நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ராஜேந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பொன்மொழி சொல்லுவோம். அதை கொஞ்சம் மாற்றி குப்பை இல்லாத ஊரில்தான் குடியிருக்கணும்னு சொன்னா நாமெல்லாம் நம்ம ஊர்களில் வசிக்கவே முடியாது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் குப்பைகள் தான். எல்லாரும் என்ன பண்ணுறோம், நம்ம வீடுகளை சுத்தம் பண்ணி குப்பை கூளங்களை எடுத்துட்டு போய் சாலைகளில் வீதிகளில் ஓரமாக போட்டுட்டு கொட்டிட்டு வந்துடுறோம். அது அங்கிருந்து பறந்து பாய்ந்து அங்கங்கே போய் நமது சூழலை பாதிப்படைய செய்யுது. எல்லாருக்கும் சுயநலம். நம் வீடு நம் வசிப்பிடம் சுத்தமாக இருக்கணும். அக்கம் பக்கம் எப்படி இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. இவற்றையெல்லாம் கவனித்த நமக்கு மேலுள்ளவர்கள் சாலைகளில் அங்கங்கே குப்பை தொட்டிகளை கொண்டு வந்து வச்சாங்க. அதில் எல்லா குப்பைகளையும், மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லாத்தையும் அந்த குப்பை தொட்டியில் கொட்டணும். அது நிரம்பி வழியும். அப்புறம் அங்கங்கே செதறி கிடக்கும். இன்னும் கொஞ்சம் சிந்திச்ச நமது ஆளுமைகள், உயர் அலுவலர்கள் குப்பைகளை தரம் பிரிக்க சொன்னாங்க. ராஜேந்திரன் சார், எப்படி தரம் பிரிக்க சொன்னாங்க? மக்கும் குப்பை, மறு சுழற்சிக்கான குப்பை, மற்ற குப்பைகள், அதாவது எதுலையும் சேராத குப்பைகள்னு இப்படி மூணு விதமாக தரம் பிரிச்சுட்டா கையாளுவது எளிதாயிடும் இல்லைங்களா? அதாவது இதற்கு மூணு நிறத்துல குப்பை தொட்டிகள் வேணும். பச்சை நிறம், வெள்ளை நிறம், கருப்பு நிறம்னு மூணு குப்பை தொட்டிகளை வாங்கி பச்சை நிற தொட்டியில மக்கும் குப்பை, வெள்ளை நிற தொட்டியில மறு சுழற்சிக்கான குப்பை, கருப்பு நிற தொட்டியில மற்ற குப்பைகளை போட்டு சேகரிச்சுட்டு வந்தா உள்ளாட்சி ஊழியர்கள் வரும்போது தனித்தனியா அவங்க கிட்ட கொடுத்துடலாம். ரீசைக்கிள், ரீயூஸ், ரெடியூஸ் மூணு ஆறை மனசுல வச்சிக்க சொல்றாங்க. அதாவது ரீசைக்கிளிங் கழிவு மீளுருவாக்கம், ரெடியூஸ் கட்டுப்படுத்துதல், ரீயூஸ் மறுபயன்பாடு. இதுதான் கழிவுகளை கையாள பயன்படுத்த வேண்டிய தாரக மந்திரம். இந்த மாதிரியான மூணு குப்பை தொட்டிகளை நாம தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வல்லம் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் பார்த்தோம். பிளாஸ்டிக் பயன்பாட்டை அறவே நிறுத்தணும் அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும். மக்கும் குப்பைகளை நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அவற்றை மக்க வைத்து இயற்கை உரமாக்கி பயிர் சாகுபடிக்காக நிலத்துல இடலாம். பாட்டில்கள், கொள்கலன்கள் வருதா, அவற்றை மறுபடியும் அதே பயன்பாட்டுக்காக உபயோகிக்கலாம். ராஜேந்திரன் சார், நீங்க ஓர் ஆசிரியர். நீங்க சொன்னாதான் பிள்ளைங்க கேட்பாங்க. வீட்டில் அம்மா அப்பா பெரியவங்க சொல்றத கூட அலட்சியப்படுத்துவாங்க. உங்க வார்த்தைக்கு மரியாதை உண்டு. அதனால இந்த கழிவுகள் மேலாண்மைக்கு உங்க பள்ளிக்கூடத்துல குறைந்தது ரெண்டு தொட்டிகளையாவது வாங்கி வச்சு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு ரெண்டா பிரிச்சு மாணவர்களை பயன்படுத்த சொல்லுங்க. இதே போல வீட்லையும் ரெண்டு குப்பை தொட்டிகள் வாங்கி வச்சு யார் உபயோகிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டுன்னு காலையில பிரேயர் கூட்டத்தில் ஒரு அறிவிப்பு கொடுங்க. பிள்ளைங்க ஒரு வேலை செய்தால் அதை பெற்றோர்கள் வரவேற்பாங்க. நம்ம புள்ள நல்ல வேலைகளை செய்யுதேன்னு சந்தோஷப்படுவாங்க. மேலேருந்து வர்றதை விட கீழேருந்து ஒரு வேலையை ஆரம்பிப்போம். சார், உங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டோம், இனி கண்ணா இருந்து முடிச்சிருவீங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. ஏன்னா நீங்க ஓர் ஆசிரியர். இந்த கடுதாசி எழுதுறவரு ஊருக்கு உபதேசம் பண்றவர்னு நினைக்காதீங்க. சார், எங்க வீட்ல ரெண்டு குப்பை தொட்டி வச்சிருக்கோம் இல்ல. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.